ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்க்கும் பொழுது அவர் ஒரு வல்லமையே கிடையாது, அவர் ஒரு ஆள் தத்துவம் உடையவர். ஹalleluya, ஹalleluya. பிதா எப்படியோ குமாரன் எப்படியோ அப்படியே தூய ஆவியானவரும். ஹalleluya, ஹalleluya. அப்போது இந்த வசனங்களில் இருந்து நாம் பார்க்கும் பொழுது நாம் அவரை இப்படியெல்லாம் ஒரு குணாதிசயமுடைய ஒரு நல்ல ஆவியானவராக நாம் பார்க்க முடியும். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் ஒரு தேற்றரவாளர், அவர் நமக்கு போதித்து கற்றுக் கொடுக்கிறவர், சத்தியத்துக்குள்ளே நடத்துகிறவர், நமக்கு ஆண்டவரை குறித்து சொல்லிக் கொடுக்கிறவர், வசனங்களை போதித்து கொடுக்கிறவர், அவர் ஆண்டவருக்காக சாட்சி கொடுக்கிறவர். இதெல்லாம் அவருடைய குணாதிசயங்களாக மறைந்திருக்கிறது. ஹalleluya. இன்றைய நாளிலே இதெல்லாம் நமக்கு என்ன பண்றாரு? கற்றுக் கொடுக்கிறார். ஏன் கற்றுக் கொடுக்கிறார்? நம்ம புதிய வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது இதெல்லாம் மகனே மகளே நீ இதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் கற்றுக்கொண்டாதான் என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றத உன்னால் விளங்கி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். Praise the Lord. ஹalleluya. என்னுடைய வாழ்க்கையில் கூட ரீசண்டாக ஒரு சம்பவம் நடந்தது. ரீசண்டாக ஒரு 6 மாதம் இருக்கும். 6 மாதத்திற்கு முன்பாக என்னுடைய பைக் கீ வந்து தொலைஞ்சிருச்சு. 2 பைக் கீ வச்சுருப்போம் எப்பயுமே இல்லையா? ஒரு டூப்ளிகேட் இருக்கும், ஒரு ஒரிஜினல் இருக்கும். இதில் ஒரிஜினல் கீ என்னுடைய வீட்டில் இருந்தது, டூப்ளிகேட் கீ தொலைஞ்சிருச்சு. தொலைந்த உடனே நான் அந்த ஒரிஜினலை வச்சுட்டு அதை வச்சு நான் ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு நேரமும் நான் போகிற இடங்களிலெல்லாம் அந்த டூப்ளிகேட் செய்கிற அந்த கீ செய்கிற இடத்த ஆண்டவர் எனக்கு காண்பிப்பார். நான் அதை தாண்டி போவேன். அந்த இடத்துல அநேக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், நிற்பேன், அதை பார்ப்பேன். நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு போயிடுவேன், நாளைக்கு செஞ்சுக்கலாம். ஆண்டவர் ஒவ்வொரு நேரமும் அதை எனக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பார். நான் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், அந்த கடையில் போட்டுக்கலாம், இங்கே பண்ணால் நல்லாயிருக்கும், அங்கே பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அதை உதாசீனப்படுத்தி கொண்டே இருந்தேன். நான் அதை பொருட்படுத்தவே இல்லை. ஆனால் ஆவியானவர் எனக்கு என்ன பண்ணார், உணர்த்திக்கிட்டே இருந்தார். மீண்டும் ஒரு நாள் என்னாச்சு, நல்ல மழை, இப்போ மழை பெஞ்சது இல்லையா, நல்ல பயங்கர மழை பெஞ்சிருந்தது. அப்போது என்னுடைய அந்த பைக்கில் வந்துட்டு நான் வீட்டில் வந்துட்டு வெளியில் போய் என்னுடைய காலெல்லாம் அலம்பிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நான் மேலே போயிட்டேன். அடுத்த நாள் காலையில் பைக் கீயை தேடுறேன், பைக் கீயை காணோம். Praise Lord, ஹalleluya. Bike கீயை காணோம். நானும் தேடுறேன், பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறதுக்கு தேடு தேடு தேடினேன், கிடைக்கவே இல்லை.
எல்லா இடத்தையும் தேடியாச்சு. வீட்டில் எல்லாரும் தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணோம், அப்புறம் எங்களுடைய காரை எடுத்துகிட்டு என்னுடைய பசங்களெல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு திருப்பி வந்துட்டு அன்னைக்கு வேலைக்கே நான் போகல. ஒரு 12 மணி வரைக்கும் தேடினேன், கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஒரு பிரதருக்கு ஃபோன் அடித்து, பிரதர் இந்த கீ செய்யணும், எப்படி செய்கிறது, யாரை கூப்பிட்றது அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தர் அனுப்பிச்சுட்டார். அவர் வந்து திருப்பி அந்த பைக்கில் உள்ள கீயவே எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி மாற்றுறதுக்கு 800 ருபீஸ் ஆகும் பிரதர், பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி பண்ணுங்க பிரதர். அப்போவே ஆவியானவர் சொன்னார், இது உனக்கு தேவை, நீ இதை கற்றுக்கணும் அப்படின்றதுக்கு தான் இதை வச்சுருக்கிறேன், கற்றுக்கோ. அப்போ நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், இப்படி ஒரு நிலைமை ஏற்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அவர்கிட்ட பார்கெயின் பண்ணேன், சார் ஒரு 50 ரூபா குறைங்க, 100 ரூபா குறைங்க. இல்லை இல்லை சார், நீங்கள் ஒரிஜினல் கீ கொடுத்துருந்தீங்கன்னா 150 ரூபாவில் முடிஞ்சிருக்கும், நீங்கள் கீயே இல்லாமல் போட சொல்கிறீங்க, அதனால் 800 ரூபா போட்டு தான் ஆகணும் சார் அப்படின்னார். நான் அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அந்த கை கழுவுறதுக்காக அந்த இடத்துக்கு போனேன். பார்த்தா அந்த இடத்துல கீ இருந்துச்சு. Praise the Lord, hallelujah, hallelujah. திருப்பி அந்த கீ இருந்துச்சு. நான் அப்படியே பார்த்தேன். ஆண்டவர் சொன்னார், இது ஏன் கீயை உனக்கு மறைச்சி வச்சுருந்தேன்னா நீ கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நான் மறைச்சி வச்சுருந்தேன் அப்படின்னு எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார். ஆவியானவர் புதிய வாழ்க்கையில், இது ஏன் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, புதிய வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவர் உணர்த்துவார். அதனால் நம்மளை விட்டுட்டு போயிட மாட்டார். நம்ம தப்பு செய்கிறோம் அப்படின்னா விட்டுட்டு போக மாட்டார். கற்றுக் கொடுத்து, நம்ம பாடணும்ல, கற்றுக் கொடுத்து அப்புறம் என்ன பண்ணுவார், கண்டித்து நமக்கு போதிப்பார். இந்த கண்டிப்பு என்னது? அந்த 800 ருபீஸ் இது நீ கற்றுக்கணும். அதை கண்டித்து என்ன பண்ணார், உணர்த்தி இனிமே செய்யாத. இந்த வசனத்தை எனக்கு ஆண்டவர் எகைன் என்ன பண்ணார், நாங்கள் எல்லாம் ஒன்றா கூடி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பிரதர் மூலமாக, எங்கள் பிரதர் மூலமாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம அசதியாக இருக்கக்கூடாது, அசட்டையாகவும் இருக்கக்கூடாது, அசம்பந்தமாக இருக்கக்கூடாது, அசட்டையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வார்த்தையும் எனக்கு வந்து என்ன பண்ணது, ஒரு கொட்டு போட்டுச்சு. Praise the Lord, hallelujah. இவ்விதமாக நமக்கு என்ன பண்ணுவார் ஆவியானவர், நமக்கு ஒவ்வொரு தருணங்களிலும் என்ன பண்ணுவார், உணர்த்துவார். ஹல்லேலூயா. அது எப்போ நம்ம உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா, நம்ம அந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே நம்ம வரும் பொழுது, ஆவியானவரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவராகிய இயேசுவே என்னுடைய இரட்சகர், அவரே எனக்காக ஜீவனை கொடுத்தார் என்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே நாம் பிரவேசிக்கிறோம். இந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது ஆண்டவர் ஆவியானவரை கொண்டு ஆவியானவர் நமக்கு என்ன பண்றாரு, போதித்து கொடுக்கிறார். இங்கே நில்லு, இங்கே போகாத, இதை செய்யாத, இதை செய், இதை பண்ணு அப்படின்னு என்ன பண்றாரு, ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். Praise the Lord, நீ அசட்டையா இருக்காத, அசம்பந்தமா இருக்காத அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? உணர்த்துறார். இதை நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? பாருங்க, எனக்கு 800 ருபீஸ் போனதில் உங்களுக்கு சந்தோஷம். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போது ஆவியானவருடைய செயல்பாடுகள் நம்ம அதுக்குள்ளே நம்ம இப்போது பயணம் செய்ய போகிறோம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் திருத்தூதர் பணிகள், அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 29வது வசனத்தை நாம் பார்ப்போம். அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 29வது வசனத்தை நாம் பார்ப்போம்.
தூய ஆவியார் பிலிப்பிடம், நீ அந்தத் தேரை நெருங்கிச் சென்று அதனோடு கூடவே போ என்றார்.
ம் ம் Praise the Lord. போதும். அப்போது இங்கே என்ன பண்ணுறாரு ஆவியானவர்? என்ன சொல்கிறார்? நீ போ, அந்த ரதத்தோடு என்ன பண்ணு, சேர்ந்து கொள்னு யார்கிட்ட சொல்கிறாரு? யார்கிட்ட சொல்கிறாரு? பிலிப்புகிட்ட சொல்கிறாரு. Praise the Lord. அப்போது இங்கே ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? ஆவியானவர் என்ன சொல்கிறாரு சொல்லுங்க சத்தமா? கூடவே போ அப்படின்னு சொல்கிறார். இதில் நமக்கு என்ன ஆண்டவர் உணர்த்துறாரு? ஆவியானவர் அந்த நபர்கிட்ட பேசுகிறார். Praise the Lord. இப்போ என்கிட்ட எப்படி பேசினார் நான் சொன்னேன் இல்லையா, அதே போல் பிலிப்பு கிட்ட பேசுகிறார். அப்போ ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே நாம் வரும் பொழுது ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா, ஆவியானவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? பேசுகிறவராக இருக்கிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. இப்போ உங்ககிட்ட வந்து ஆவியானவர் பேசினா எவ்வளோ சந்தோஷம்? சந்தோஷமா இல்லையா? ஆவியானவர் சொல்கிறாரு, இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாத, இதை செய், இதை செய்யாத அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களை எதற்குள்ளாக நடத்தி செல்கிறார்? ஒரு நல்ல பாதைக்குள்ளாக, நேர் வழிக்குள்ளாக என்ன பண்ணுறாரு? நடத்தி செல்ல ஒரு நல்ல வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஆவியானவர் எப்படி ஒரு பேசக்கூடிய செயல் வடிவம் கொண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 39வது வசனம் பாருங்க. அதே அப்போஸ்தலர் 8:39.
அவர்கள் தண்ணீரிலிருந்து வெளியேறியவுடனே ஆண்டவரின் ஆவியார் பிலிப்பை எடுத்துச் சென்றுவிட்டார்.
ம் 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 என்ன பண்ணாரு? எடுத்து கொண்டு போய்விட்டார். அவரால் என்ன செய்ய முடியும்? எல்லாவற்றையும் கொண்டு போக முடியும், கொண்டு செல்ல முடியும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட வல்லமை உடைய ஆவியானவர் நம்மையும் என்ன பண்ணுவார்? நம்மையும் ஒரு இடத்திற்கு, நம்ம சொல்கிறோம்ல சில நேரங்களில், திடீர்னு வந்தார், அவர் சொன்னார், அவர் சொன்னதுனால நான் தப்பிச்சேன். இப்போ கூட ஒரு பிரதர் சொன்னார், நான் வீட்டில் படுக்கலான்னு போனேன் பிரதர். பிரதர் சொன்னாங்க, இந்த இடத்துல படுக்காத, அந்த இடத்துல போய் படுன்னு சொன்னாங்க. நான் அந்த இடத்துல போய் படுத்தேன். இந்த இடத்துல திடீர்னு அந்த ஃபோட்டோ கீழே விழுந்துச்சு. ஒருவேளை நான் அந்த இடத்துல படுத்திருந்தேன்னா அது என் தலையில் விழுந்திருக்கும், எனக்கு பெரிய அடிபட்டிருக்கும். Praise the Lord, ஹalleluya. பாருங்க, ஆவியானவர் ஒருவரை கொண்டு அவரை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்க சொல்லுகிறார். ஹalleluya. அவரால் என்ன பண்ண முடியும்? கொண்டு போக முடியும். ஹalleluya. அப்படிப்பட்ட வல்லமை உடையவர் அவர். ஹalleluya. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலும் அவர் என்ன பண்ணுவார்? நம்மையும் நல்ல இடங்களுக்கு கொண்டு செல்லுவார். அங்கு நல்ல ஆவியானவராக நம்மளுடைய புதிய வாழ்விலே செயல்படுவார். புதிய வாழ்வில், இந்த புதிய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகள் பாருங்க எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. அவர் பேசுகிறவராக இருக்கிறார், கொண்டு போகிறவராக இருக்கிறார், நமக்கு உணர்த்துகிறவராக இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. அப்போஸ்தலர் 11:12 வசனம். அப்போஸ்தலர் 11:12.
தூய ஆவியார் என்னிடம், தயக்கமேதுமின்றி அவர்களோடு செல் என்று கூறினார்.
ம் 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 அவர்களோடு செல் என்று கூறினார். இது இன்னொரு மொழிபெயர்ப்பில் கட்டளையிட்டார் அப்படின்னு போட்டிருக்கு. எப்படி கட்டளையிட்டார் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம், இயேசுவானவரை ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? அந்த கரை ஏறின உடனே அவர் எங்கே கொண்டு போகிறாரு? வனாந்தரத்திற்கு கொண்டு போகிறார். அப்படி வல்லமை உடையவர், அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. என்ன சொல்றாரு? கட்டளையிடுகிறார். அந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு? கட்டளையிடுகிற ஒரு நபராக இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையிலுமே இதை செய், இதை செய்யாத, இதை நீ செஞ்சேன்னா இது நடக்கும். எனக்கு சொன்னார் இல்லையா, இதை போகாதப்பா, இது போற்று போற்று போற்றுன்னு சொன்னார். ஆனால் நான் என்ன பண்ணேன்? இல்லை, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், அப்புறம் பார்த்துக்கிறேன். நான் என்ன பண்ணேன்? காலம் தாமதிக்க தாமதிக்க என்னாச்சு? எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. Praise the Lord, ஹalleluya. அப்போ அவர் கொடுக்குற அந்த கட்டளையை நாம் பெற்றுக்கொள்ள நாம் ரெடியாக இருக்கணும். அப்போ ஆவியானவர் புதிய வாழ்க்கையிலே அவர் என்ன பண்ணுறாரு? அவருடைய செயல் எப்படி இருக்குதான்? கட்டளையிடக்கூடியதாக இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒரு விசை கூட எல்லோரும் கரங்களை உயர்த்தி ஹalleluya சொல்லாமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரா? உணர்த்துறாரா? கேட்கணும்னு சொல்கிறாரா? நடக்கணும்னு சொல்கிறாரா? சாப்பிட சொல்கிறாரா? பசிக்குதுன்னு சொல்கிறாரா? Praise the Lord, ஹalleluya. அதையும் ஆவியானவர் உணர்த்துவார். ஹalleluya. அப்போது அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 23வது வசனத்தை நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர் 20:23.
சிறைவாழ்வும் இன்னல்களும் எனக்காக காத்திருக்கின்றன என்று தூய ஆவியார் ஒவ்வொரு நகரிலும் என்னை எச்சரித்து வருகிறார்.
ம் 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 ஆமேன். இப்போ இங்கே என்ன சொல்கிறாரு? நல்லா கவனிச்சு பாருங்க. எச்சரிக்கிறார். அப்போ எச்சரிக்கிறார்னா என்ன? அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வர்றாரு?
என்னை பொறுத்தவரையில்
இல்லை 20, 23 படிங்களேன்.
சிறைவாழ்வும் இன்னல்களும் எனக்காக காத்திருக்கின்றன.
சிறை வாழ்வு இன்னல்களும், இது பாருங்க, உனக்கு காத்திருக்கிறதுன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு? ரெடியா இருக்குன்னு சொல்றாரு. அதாவது வரப்போகிற காரியங்களை என்ன பண்றாரு? முன்னறிவிக்கிறார். Praise the Lord. ஒரு பக்கம் எச்சரிக்கிறார், இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு? தூரமா இருக்கிறத காட்டுறார். இந்த பார், உனக்கு சிறை வாழ்வு, உனக்கு உபத்திரவம், உனக்கு கட்டு எல்லாம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? முன்னறிவிக்கிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலுமே முன்னறிவிக்கிறவராக இருக்கிறார். அப்போ ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள நம்ம ஆவியானவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா முன்னறிவிக்கிறவைகளாக இருக்கும். வரப்போகிற காரியங்களை முன்னறிவிப்பார் நமக்கு. இதெல்லாம் செய்யாத, இதை செய்யாத, இதை செஞ்சேன்னா உனக்கு அந்த இடத்துக்குள்ள போக முடியாது, நீ இதை செஞ்சிட்டேன்னா உனக்கு அங்கே லாஸ் கிடைக்கும், உனக்கு லாஸ் ஆயிருவ, வேண்டாம் அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னறிவிக்கிறவராக இருக்கிறார். இங்கே பவுலுக்கு சொல்கிறாரு, இந்த மாதிரி அங்கே உனக்கு சிறைச்சாலையும் உனக்கு உபத்திரவங்களும் உன் கட்டுகளும் அங்கே உனக்கு ரெடியாக வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் ஆவியானவர் கொண்டு உணர்த்துகிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நாம் ஆண்டவருக்கு விட்டு கொடுக்கும் பொழுது, தூய ஆவியானவருக்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? என்னுடைய மகன் என்னுடைய மகள் கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவங்களுக்கு முன்னாடியே முன்கூட்டியே நான் அதை அறிவிக்கணும், முன்னமே அறிவித்து அவங்கள நான் சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு? நமக்கு முன்னறிவிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரோமையர் 8வது அதிகாரம் 26வது வசனம் படிங்க பார்ப்போம். ரோமையர் 8வது அதிகாரம் 26வது வசனம்.
இவ்வாறு தூய ஆவியார் தமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார்.
இவ்வாறு ம் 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 ம்
ஏனெனில் எதற்காக, எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது.
ம் ம்
தூய ஆவியார் தாமே சொல்வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார்.
ம் ம் ஆமென். இங்கே என்ன சொல்ல வராரு? அவருடைய செயல் எப்படி இருக்கிறது? பரிசுத்தாவியானவருடைய செயல்பாடு என்ன இருக்கு? பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப புதிய புதிய வாழ்க்கைக்குள்ள பாருங்க, ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன், எனக்குள்ள ஆவியானவர் வந்துட்டாரு. அவர் என்ன பண்றாரு? எனக்கு தெரியாத, எனக்கு மறைவாய் இருக்கிற, எனக்கு முன்னாடி என்னன்னு தெரியாது, எனக்கு பின்னாடி என்னன்னு தெரியாது, அதெல்லாம் என்ன பண்றாரு ஆண்டவர்? ஆவியானவர் ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசுகிறார். என் மகனுக்கு இது தேவை, என்னுடைய மகளுக்கு இது தேவை, இது தேவையில்லை. ஹல்லேலூயா. இது தேவையா தேவையில்லையான்றதை யார் தீர்மானிக்கிறா? ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்து, இவனுக்கு இது இந்த நாட்களில் தான் இது தேவை, இந்த நாட்களில் இவனுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆவியானவர் அதை ஆண்டவரிடத்திலே கொண்டு போய் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அப்போது பாருங்க, ஒவ்வொரு காரியமாக நம்ம பார்க்குறோம். அப்போ ஆவியானவர் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே அவருடைய பரிமாணங்கள் எப்படி இருக்குது? பரிந்து பேசுகிறவராயும் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 2வது வசனம். அப்போஸ்தலர் 13:2.
அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும்போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார்.
ம் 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 ம். Praise Lord, ஹல்லேலூயா. பாருங்க, இங்கே பர்னபா இருக்காங்க, பவுல் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போய் ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? ரெண்டு பேரையும் பிரிக்கிறார். எதுக்காக பிரிக்கிறாரு? இவங்க ஒரு ஊழியத்தை செய்யணும், இவர் ஒரு ஊழியத்தை செய்யணும். அப்போ தான் என்ன பண்ணும்? சுவிசேஷம் பரவும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை பிரித்து அங்கே என்ன பண்ணுறாரு? குழப்பத்தை கொடுக்கல ஆவியானவர், குழப்பத்தை நீக்கி ஒரு சமாதானமாக அதை பிரிந்து சுவிசேஷம் அறிவிப்பதற்காக அனுப்புகிறார். அல்லேலூயா. இங்கே என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஆவியானவர் அவர்களுக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. என்ன பண்ணுறாரு? உதவி செய்கிறவராயிருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்ம குழம்பி இருக்கிற வேளைகளிலே, நம்ம குழப்பமான ஒரு சூழல்களிலே, நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கட்டும், நம்மளுடைய வேலை ஸ்தலங்களில் இருக்கட்டும், நாம் செய்கிற ஊழியங்களாக இருக்கட்டும், நாம் போகிற இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் ஒரு குழப்பம் வரும். எடுத்த உடனே ஒரு குழப்பம் வரும் இல்லையா? வருமா இல்லையா? அப்போது நம்ம ஆவியானவர்கிட்ட போய் நிற்கும் பொழுது ஆவியானவர் என்ன பண்ணுவார்? ஒரு தெளிந்த புத்தியை கொடுத்து நமக்கு என்ன பண்ணுவார்? உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உதவி செய்கிறவர் எப்படி உதவி செய்வார்? நாம் புதிய வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது தான், நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது தான் ஆவியானவர் என்ன பண்ணுவார்? அவர் நமக்குள்ளே உதவி செய்கிறவராய் செயலாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 7வது வசனம். அப்போஸ்தலர் 16:7. அப்போஸ்தலர் 16:7.
அவர்கள் மீசியா அருகே வந்து
ம்
பித்தினியாவுக்கு செல்ல முயன்றபோது இயேசுவின் ஆவியார் அவர்களை அங்கு போக விடவில்லை.
ம் போக விடவில்லை. ஹல்லேலூயா. இப்போ நம்ம நிறைய இடங்கள் பார்க்குறோம், இங்கே போகலாமா அங்கே போகலாமா. நம்ம வெளியில் போகும் பொழுது எவ்வளவு பாவம் நிறைந்த உலகமாக இருக்குது. நம்ம திரும்புகிற இடமெல்லாம் பாவமாக தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன பண்ணுவார் ஆண்டவர், ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார், இங்கே போக வேண்டாம், இது செய்யாத, இங்கே போனேன்னா உனக்கு இது நடக்கும், இதனால உனக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் நமக்கு என்ன பண்ணுவார், உணர்த்துவார். ஹல்லேலூயா. தேவையில்லாத இடங்களுக்கு போக விடாமல் தடுத்து நிறுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஆவியானவர் எவ்வளவு காரியங்கள் அவருக்குள்ள மறைந்திருக்கிறது. அப்போ இந்த கனிகளை எல்லாம் ஆவியானவர்கிட்ட தான் இருக்கு. இந்த குணாதிசயங்கள் எல்லாம் ஆவியானவர்கிட்ட தான் இருக்கு. இதெல்லாம் நமக்குள்ள வரும் பொழுது, ஒரு புதிய வாழ்க்கையில நமக்குள்ள வரும் பொழுது, இந்த செயல் வடிவம் கொண்டு நம்மளை என்ன பண்றாரு, செயலாற்றி ஆண்டவர் அருகாமையிலே கொண்டு கிட்டி சேர்க்கிறார். ஹல்லேலூயா. இதெல்லாம் ஒவ்வொரு காரியத்தையும் நடத்தி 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 கொண்டு போய் ஆண்டவர் அருகாமையிலே கொண்டு சேர்க்கிற ஒரு நல்ல ஆவியானவராய் நமக்கு காட்சி அளிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 10வது வசனம்.
தூய ஆவியாரின் வழியாக வெளிப்படுத்தினார்.
ம் ம் ம்
தூய ஆவியாரை அனைத்தையும் மீறி அறிகிறார்.
ம்
அவர்களின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார்.
Praise the Lord. ஹல்லேலூயா. பாருங்க, கடவுளுடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய பிளான் என்ன, திட்டம் என்ன, என்ன நோக்கம், உங்களை படைச்சது எதற்காக, என்ன படைச்சது எதற்காக அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய அந்த ஆழத்தை அறிந்து, அந்த அறிந்து வைத்திருக்கிற அந்த திட்டங்கள், அந்த நோக்கங்கள், ஆண்டவருடைய பிரியம் இன்னதென்று கண்டுகொண்டு அதை நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்தி ஆண்டவர் அருகாமையிலே கொண்டு செல்லுகிறவராயிருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே நாம் போகும் பொழுது ஆவியானவருடைய செயல்பாடுகள் எப்படி எவ்வளவு அதிசயமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆவியானவருடைய செயல்பாடுகள் நமக்கு வேணுமா வேண்டாமா? வேணுங்கிறவங்களாம் கரத்தை தட்டி, எனக்கு வேணும் ஆவியானவரே, எனக்குள்ள வேணும், நீங்கள் எனக்குள்ள இருந்து செயலாற்றுங்க, என்ன நடத்துங்க ஆவியானவரே, என்ன நடத்துங்க, நான் புதிய வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டேன், உங்களுடைய செயல்பாடுகளை நான் பார்க்கணும், அந்த செயல்பாடுகளை நான் ருசிக்கணும், அந்த செயல்பாடுகளை நான் அனுபவிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை தான் அப்போஸ்தலர்கள் எல்லாம் வாஞ்சித்தாங்க, சீடர்கள் எல்லாம் வாஞ்சித்தாங்க. இன்னைக்கு நானும் வாஞ்சிக்கிறேன், நீங்களும் வாஞ்சிக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். Praise the Lord. ஹல்லேலூயா. எல்லோரும் எழும்பி நின்று, எழும்பி நின்று எழுந்துருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆவியானவரே, ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்படியே வாய்களை திறந்து நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. இன்றைய நாளில் இயேசு சுவாமி நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த பாடங்களுக்காக நன்றி. நீங்கள் கொடுத்த அந்த வசனங்களுக்காக நன்றி. நீர் கொடுத்த அப்பா தேவனே உம்மை பற்றின ஆழங்களை கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா எங்களுடைய புதிய வாழ்க்கையில உங்களுடைய அப்பா தேவனே பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகள் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறீங்களே, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே உமக்கு நன்றி, ஆவியானவரே உமக்கு நன்றி. அப்பா நாங்கள் வாஞ்சிக்கிறோம் உங்களுடைய செயல்பாடுகளை, நாங்கள் வாஞ்சிக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி வாஞ்சிக்கிறோம்ப்பா. அப்பா நாங்கள் இன்னொரு இடத்துல பேசும் பொழுது, அவர்கள் எங்களிடத்துல பேசும் பொழுது உங்களுடைய அப்பா தேவனே அசைவாடுதல் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களை நீங்கள் கொண்டு போங்கப்பா, எங்களை நீங்கள் கொண்டு போங்க, நல்லது செய்வதற்கு என்னை கொண்டு போங்க ஆண்டவரே. நன்மையானவைகளை அப்பா தேவனை செய்வதற்கு என்னை கொண்டு போங்க ஆண்டவரே. இதோ என்னிடத்துல வருகிறவர்களையும் நன்மையானவைகளை செய்பவர்களை என்னிடத்துல கொண்டு வாங்கப்பா, என்னிடத்துல கொண்டு வாங்க ஆண்டவரே. எனக்கு நீங்கள் கட்டளை கொடுங்க ஆண்டவரே, எதெல்லாம் நான் செய்யணும் எதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்றதை எனக்கு கட்டளை கொடுங்கப்பா. அப்பா எனக்கு முன்னறிவிங்க ஆண்டவரே, வரும் காரியத்தை எனக்கு முன்னறிவிங்கப்பா. நான் கற்றுக்கொள்ளணும், நான் இன்னும் பக்கத்தில், இன்னும் ஆண்டவர் அண்டையில், இன்னும் ஆண்டவருக்கு அருகாமையில் நான் இன்னும் கிட்டி சேரணும் ஆண்டவரே, இன்னும் நான் கிட்டி சேரணும் ஆண்டவரே. அன்றைய நாளில் அந்த எத்தியோப்பிய மந்திரி எப்படி அந்த வார்த்தைக்கு இணங்கி அந்த வார்த்தைக்கு கேட்டு அந்த வார்த்தையை கேட்டு இதோ அந்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டாரோ அப்பா, அதே போல நாங்களும் அப்பா உம்மை ஏற்றுக்கொண்டு இதோ உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இதோ உண்மையில நாங்கள் வளர எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுக்கு வரும் காரியத்தை நீங்க முன்னறிவிங்கப்பா, எங்களுக்கு வரும் காரியத்தை முன்னறிவிங்க ஆண்டவரே. எந்த பக்கம் நாங்கள் போகணும், எதை நான் செய்யணும், எதை நான் செய்யக்கூடாது, எனக்கு முன்னறிவிக்கிறவராய் இருங்கப்பா. என் கூட வாங்க அப்பா, எனக்காக நீங்க மன்றாடுங்க, எனக்குள்ள இருந்து நீங்க மன்றாடுங்க. பிதாவினிடத்துல நீங்க வாக்கு கடங்காத பெருமூச்சோடு இதோ வேண்டுதல் செய்கிற ஆவியானவரே, எங்க உள்ளத்துல இருந்து எங்களுக்கு என்ன தேவை, நாங்க எதெல்லாம் கேட்கிறோமோ இல்லை ஆண்டவரே, எங்களுக்கு என்ன என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அந்த தேவைகளை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வதற்கு எங்கள் உள்ளத்திலிருந்து நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் மனிதர்களை நம்பல ஆண்டவரே, உதவி செய்கிற ஆவியானவரை நாங்கள் நம்புகிறோம். இந்த புதிய வாழ்க்கையில நான் நம்பி இருக்கிறேன்ப்பா, நான் நம்பி இருக்கிறேன். எப்படி அன்றைய நாளில் பவுல் சீலாவிடத்துல நீர், பவுல் பர்னபாவிடத்துல நீர் எப்படி உதவி செய்தீரோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தேவையில்லாத இடங்களுக்கு போகாதபடிக்கு எங்களை தடுத்து நிறுத்துங்கப்பா.
தேவையில்லாத இடங்களுக்கு நாங்கள் போகாதபடிக்கு எங்களை தடுத்து நிறுத்துங்க ஆவியானவரே. நாங்கள் புதிய வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த புதிய வாழ்க்கையில் உங்களுடைய செயல்பாடுகளை அப்பா நாங்கள் கண்டுகொள்வதற்கு அப்பா தேவனே நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தேவையில்லாத இடங்களுக்கு நாங்கள் போகாதபடிக்கு எங்களுக்கு இது ஒரு தடையை நீங்கள் உண்டு பண்ணுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆழங்களை அறிந்த ஆவியானவரே, இதோ என்னை குறித்து, இதோ என்னை குறித்து ஆவியானவரே, இதோ ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அதை அறிந்து எனக்கு இதோ பாடம் புகட்டும்படியாய் போதிக்கும்படியாய் நாங்கள் வாஞ்சிக்கிறோம்ப்பா. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் வாஞ்சிக்கிறாங்க ஆண்டவரே. நீங்க கிருபை பாராட்டுங்க, நீங்க கிருபை பாராட்டுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கற்று தந்து நடத்துகிறீ, கண்டித்து உணர்த்தி போதிக்கிறீ, ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே. கரங்களை உயர்த்தி தூய ஆவியானவரே, கற்று தந்து நடத்துகிறீ, கண்டித்து உணர்த்தி போதிக்கிறீ, ஆவியானவரே, தூய ஆவியானவரே. பாடுங்க பாப்போம். ஆவியானவரே, தூய ஆவியானவரே, போதிக்கின்றீ சத்தியங்களை, நினைவூட்டுகின்றீ வசனங்களை, போதிக்கின்றீ சத்தியங்களை, நினைவூட்டுகின்றீ வசனங்களை, அனைத்தையும் சொல்லி தருகின்ற ஆலோசகர் நீர்தானையா, அனைத்தையும் சொல்லி தருகின்ற ஆலோசகர் நீர்தானையா. கரங்களை உயர்த்தி ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே, தூய ஆவியானவரே, கற்று தந்து நடத்துகிறீர், கண்டித்து உணர்த்தி போதிக்கின்றீர். ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே. கண்களை மூடியோ. தூய ஆவியானவரே. எல்லோரும் கண்களை மூடி. ஓ ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே, தூய ஆவியானவரே. ஆவியானவரே.